இது நாள் வரைக்கும் நம்மளோட டெவில்ஸ் கிச்சன் ஷோக்கு வந்த இந்த ஸ்டோரிஸ் எல்லாமே, அண்ணே நாங்கள் வந்து ஒரு புது வீடு வாங்கினோம், ஒரு புது இடம் வாங்கினோம், இல்லை ஒரு ரெண்டல் வீட்டுக்கு போனோம், அந்த வீட்டில் அந்த இடத்துல ஒரு அமானுஷ்யம் இருக்குது, அந்த அமானுஷ்யம் எங்களோட குடும்பத்தையே ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டப்படுத்தி நாங்கள் உயிர் தப்பிச்சா போதும்னு சொல்லிட்டு அங்கேருந்து வெளியே வந்துட்டோம்னு சொல்லிட்டு கதையெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. நானும் உங்ககிட்ட அதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன், அதை நரேட் பண்ணியிருக்கிறேன். ஆனால் ஃபார் the first டைமாக நம்ம டெவில்ஸ் கிச்சன் ஷோக்கு ஒரு வீட்டை, அதாவது ஒரு ரெண்டல் ஹவுஸை பார்க்க போன ஒரு குடும்பத்துக்கு நடந்த ஒரு அமானுஷ்ய கதைங்க. அதாவது ஒரு வாடகை வீட்டை குடும்பத்தோட சேர்ந்து பார்க்க போறாங்க. அந்த அந்த வீட்டுக்கு இன்னும் அவங்க அட்வான்ஸ் கூட கொடுக்கல. அந்த வீட்டோட ஓனர் ஒரு புரோக்கர் கிட்ட கீயை கொடுத்துட்டு போயிடுறாரு. அவர் இந்த ஊர்லயே கிடையாது, ஃபாரின் போயிடுறாரு. அந்த புரோக்கர் கிட்ட கீயை வாங்கிட்டு அந்த வீட்டுக்கு போய் பார்க்க போன குடும்பத்துக்கு நடந்த ஒரு உண்மை சம்பவங்க. எஸ், மதுரையில இருக்கிற ஒரு பொண்ணுக்கு அவங்க, அதாவது அவங்களோட குடும்பத்துக்கு நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை என்கிட்ட இன்ஸ்டாகிராம்ல ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதை பத்தின ஒரு தெளிவான தொகுப்பை தான் இன்னைக்கு நம்ம ஸ்டோரியில பார்க்க போறோம். ரொம்பவே பயங்கரமா இருந்துச்சுங்க. இந்த ஒரே ஒரு ஸ்டோரி மட்டும் கிடையாது, அவங்களோட வாழ்க்கையில, அதாவது அவங்க குடும்பத்துக்கு இந்த ஒரு இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறமா, இந்த வாடகை வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறமா அவங்களோட குடும்பத்தையே திருப்பி போடுற மாதிரியான விஷயங்கள் ஏகப்பட்டது நடந்திருக்குது. அது எல்லாத்தையுமே என்கிட்ட அந்த பொண்ணு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஒன் பை ஒன்னா வாங்க பார்க்கலாம். Welcome to our show Devil's Kitchen. Hello ghosties, நான் உங்களோட பிரபாகரன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஸ்டோரியை எனக்கு இன்ஸ்டாகிராமில் அனுப்பின பொண்ணோட பேர் காயத்ரிங்க. காயத்ரி மதுரையை சேர்ந்த பொண்ணு. மதுரையில் அவங்க அப்பா, அம்மா, காயத்ரி இவங்க 3 பேரும் ஒரு வீட்டில் இருக்கிறாங்க. காயத்ரியோட அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்களோட அம்மா அப்பா, அதாவது காயத்ரிக்கு தாத்தா பாட்டி, அம்மாவோட அப்பா அம்மா, இவங்க 2 பேரும் அண்ணன் இருக்கார் இல்லையா, அதாவது காயத்ரியோட மாமா, அவங்க வீட்டில் தான் ஸ்டே பண்ணியிருக்கிறாங்க தாத்தா பாட்டி 2 பேருமே. அவங்க வீடு அவுட்டரில் இருக்குமாங்க, மதுரையில் ஒரு அவுட்ரு ஏரியாவில் இருக்குமா. அந்த ஏரியாவை மென்ஷன் பண்ண வேணாம்னு சொல்லிட்டாங்க, சொன்னாலே தெரியுங்கிற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா அந்த ஏரியாவில் சுடுகாடு பக்கத்துலேயே இருக்குமாங்க. இந்த சுடுகாட்டுக்கு பக்கத்தில் தான் அங்கங்கே தனித்தனி வீடு இருக்குமா. பொதுவாகவே நம்மளோட ஸ்டோரியில், அதாவது எங்களுக்கு நடந்த ஒரு ஓன் ஸ்டோரியை நான் சொல்லியிருப்பேன், பிருந்தாவன் நகர் பேய் வீடுன்னு சொல்லிட்டு. அது சிட்டிக்குள்ள சென்னையில் வளசரவாக்கம்ங்கிற பகுதியில் பிருந்தாவன் நகருங்கிற ஏரியாவில் நாங்கள் இருந்த அந்த பேய் வீடு பக்கத்துலேயே சுடுகாடுங்க. ஐ மீன் சுடுகாடுன்னா அந்த ஊர் சைடு இருக்கிற மாதிரி கிடையாது, மின் தகனம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மின் தகனம் இருக்கிற ஏரியாவில் போயிட்டு நாங்கள் இருந்து என்னென்ன அவதிப்பட்டோங்கிறது உங்கள நிறைய பேர் தெரிஞ்சிருக்கலாம். புதுசாக இருந்தவங்களுக்கு அது தெரியாதுன்னா அதுக்கான லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் போய் பாருங்கள். எங்களுக்கு நடந்த ஒரு உண்மை சம்பவம் இது. எதனால் நான் சொல்ல வரேன்னா, சிட்டிக்குள்ள ஒரு மின் தகனத்துக்கு பக்கத்தில் இருந்த எங்களுக்கே ஏகப்பட்ட விஷயங்கள் அமானுஷங்கள்லாம் நடந்திருக்குது. இதுவே ஒரு மதுரைக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு கிராமத்து ஏரியா மாதிரி ஒரு ஏரியால, அதாவது இந்த திருமங்கலம் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஏரியால நடந்த ஒரு உண்மை சம்பவம் தான். அந்த ஏரியால தான் காயத்ரியோட மாமா வீடு இருக்குது. தனித்தனி வீடா இருக்குமாங்க. பக்கத்துலேயே சுடுகாடு இருக்குமாங்க. ஏரியாவே ஒரு மாதிரி பார்க்கறதுக்கு பயங்கரமா, ஒரு மாதிரி நைட்டானா, காலையில பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி அழகா தான் இருக்குமா, நைட்டானா பயங்கரமா பயம் வருமா. இப்போ காயத்ரியோட மாமா வீட்டுல காயத்ரியோட மாமா, அவரோட ஒய்ஃபு, காயத்ரியோட தாத்தா பாட்டி, இவங்க 4 பேர் தான் அந்த வீட்டுல இருப்பாங்களாங்க. காயத்ரி அம்மாக்கு கூட பிறந்த தங்கச்சி, அதாவது காயத்ரிக்கு சித்தி, அவங்க பிரெக்னண்டா இருந்திருக்கிறாங்க. அவங்க வீட்டுல அவங்களோட வீட்டுக்காரர், அவங்களோட குடும்பம், அவங்க வீட்டுக்காரரோட குடும்பம் எல்லாருமே ஒன்னா இருந்திருக்கிறாங்க. எல்லாருமே வேற வேற இடத்துல இருந்திருக்கிறாங்க. மதுரையை சுத்தி தான், மதுரைக்குள்ளதான் இருந்திருக்கிறாங்க. சாட்டர்டே சண்டே மட்டும் அவங்க மாமா வீட்டுக்கு போயிருவாங்களாம். யார் யாருன்னா ஆம்பளை ஆளுங்க யாருமே வரமாட்டாங்க. மாமா வீட்டுல மாமா, அத்தை, அவங்களோட தாத்தா பாட்டி இருக்கிறாங்க இல்லையா, இவங்களோட வீட்டுல இவங்க அப்பா வரமாட்டாரு. காயத்ரியோட வீட்டுல காயத்ரியோட அப்பா வரமாட்டாரு. காயத்ரியோட அம்மாவும் காயத்ரி மட்டும் போவாங்களாம். அதே மாதிரி தான் காயத்ரியோட சித்தி வீட்டுல காயத்ரியோட சித்தி மட்டும் வருவாங்களாம். சித்தப்பா வந்து சித்தியை காயத்ரியோட வீட்டுல விட்டுட்டு போயிருவாராம். இவங்க எல்லாருமே ஒன்னா கிளம்பி அவங்க மாமா வீட்டுக்கு போயிருவாங்க. அதாவது அந்த தனியா ஒரு வீடு இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அந்த சுடுகாட்டு ஏரியா. வெள்ளிக்கிழமை ஈவினிங்காவே அங்க போயிருவாங்களாங்க. சாட்டர்டே சண்டே 2.5 நாள் அங்கதான் இருப்பாங்களாம். மண்டே மார்னிங் கொஞ்சம் லேட்டாக தான் கிளம்புவாங்களாம். ஒரு 10, 10:30க்கு மேலே தான் அவங்க வீட்டுல இருந்து கிளம்பி எல்லாருமே அவங்கவுங்க வீட்டுக்கு போயிருவாங்களாம். இது இவங்களோட குடும்பத்தோட ரொட்டீனா இருந்துட்டு இருந்திருக்குதுங்க. நல்லா போயிட்டு இருந்திருக்குது இவங்களோட வாழ்க்கை. யாருக்குமே எந்த ஒரு அமானுஷ்யமோ, எந்த ஒரு கெட்டதோ, இல்லை எதனா செய்வினை ஏவல் இந்த மாதிரி எந்த ஒரு பகையுமே வளர்க்காத ஒரு நல்ல குடும்பங்க இவங்களோட குடும்பம். அவங்க உண்டு அவங்களோட வேலை உண்டுன்னு சொல்லிட்டு கரெக்டாக போய்கிட்டு இருக்கிறாங்க. இந்த டைம்ல காயத்ரியோட சித்தி 8.5 மாசம் பிரெக்னண்டா இருக்கிறாங்க. அடுத்து ஒரு 22 நாள்ல அவங்க சித்திக்கு வளகாப்புலாம் பிளான் பண்ணியிருக்கிறாங்க. இந்த டைம்ல சாட்டர்டே சண்டே வருது. வெள்ளிக்கிழமை ஈவினிங்கா பார்த்து எல்லாருமே அவங்களோட மாமா வீட்டுக்கு கிளம்பி போயிருக்கிறாங்க. காயத்ரியோட மாமா வீட்டோட அமைப்பு எப்படி இருக்குன்னா, இது ஒரு தனி வீடுங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் 50-50 மீட்டர் கேப் இருக்குமா. நடுவில் இந்த கருவேல மரம், சில செடிகள்லாம் வளர்ந்து ஒரு மாதிரி காட்டு பகுதி மாதிரி தான் இருக்குமா. மெயின் கேட்டு ஒன்று இருக்குமாங்க. வீட்டோட அட்டாச் ஆகியே ஒரு மெயின் கேட் இருக்குமா. இந்த கேட்டை ஓப்பன் பண்ணா முன்னாடி பால்கனி மாதிரி ஒரு அமைப்பு இருக்குமாங்க. வீட்டுக்கு முன்னாடி ஒரு காரிடார் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குமா. அங்க ஒரு ஜன்னல் இருக்குமா. இந்த ஜன்னலை ஓப்பன் பண்ணா வெளியே இருந்து தான் ஓப்பன் பண்ற மாதிரி இருக்குமா. ஹாலில் நின்று பார்த்தா வெளியே இருக்கிற அந்த காரிடார் ஏரியா தெரியுமா. காரிடார் ஏரியா மட்டும் கிடையாதுங்க, அந்த கேட்டுக்கு வெளியே ஃபுல்லா அப்படியே இந்த இரும்பு கேட்ல அங்கங்க கேப் கேப்பா இருக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரி இருக்குமா. அந்த ஹால்ல இருந்து பார்த்தாலே வெளியே இருக்கிற காரிடார் மட்டும் இல்லைங்க, வெளியே இருக்கிற ரோடு வரைக்கும் தெரியுமா. இந்த ரோடு ஒன்று நடுவில் சென்டரா போகுமா. இந்த சென்டர் ரோடுக்கும் இவங்க வீட்டுக்கும் ஒரு 100-150 மீட்டர் தான் டிஸ்டன்ஸ் ஆங்க. இந்த 150 மீட்டர் டிஸ்டன்ஸ்ல அப்படியே அந்த பக்கம் ஒரு 100 மீட்டர் போச்சுன்னா சுடுகாடு.
சுடுகாட்டு ஏரியா, அங்கே கேட்லாம் போட்டு ஒரு மாதிரி வச்சிருப்பாங்களாம். ஆனால் ரொம்பலாம் பராமரிச்சிருக்க மாட்டாங்களாம். பார்க்கறதுக்கே ஒரு மாதிரி க்ரீப்பியான ஒரு சுடுகாடாங்க. சுடுகாட்டுலேயே நிறைய விதம் இருக்கு. இப்போ காயத்ரியோட குடும்பம் மொத்தமா, அதாவது காயத்ரியோட அம்மா, காயத்ரியோட சித்தி, காயத்ரி 3 பேர் சேர்ந்து அவங்களோட மாமா வீட்டுக்கு போயிடுறாங்க. காயத்ரியோட சித்தி 8.5 மாசம் பிரெக்னண்டா இருக்கிறாங்க. இப்போ அவங்க வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா நல்லா கலகலன்னு சிரிச்சுக்கிட்டு அன்னைக்கு நாளே சூப்பரா போயிருக்குதுங்க. ஈவினிங் தான் போயிருக்கிறாங்க, ஒரு 4, 4:30க்கு போயிருக்கிறாங்க. ஒரு 8, 8:30 மணிக்கு இவங்க பிரெக்னண்டா இருக்கிற காரணத்தினால வெளியே இருக்கிற அந்த காரிடார் சொன்னேன் இல்லையா, கேட்டுக்கு உள்ள, அதாவது வீட்டுக்கும் கேட்டுக்கும் நடுவுல கொஞ்சம் காரிடார் மாதிரி ஏரியா, அங்க வாக்கிங் போயிட்டு இருந்திருக்கிறாங்க. யாரு? காயத்ரியோட சித்தி. இந்த டைம் பார்த்து காயத்ரியோட அம்மாவும் அந்த காயத்ரியோட அத்தை, இந்த மாமாவோட ஒய்ஃப் இருக்காங்க இல்லையா, இவங்க எல்லாரும் சேர்ந்து சமைச்சுக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. சமைச்சுக்கிட்டே இருக்கிறவங்க ரொம்ப நேரமா காயத்ரியோட சித்தியோட பேரை சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா அவங்க கிட்ட இருந்து ரெஸ்பான்ஸே வரல. இவங்களுக்கெல்லாம் ஒரு டவுட்டு. காயத்ரி கிட்ட சொல்றாங்க. காயத்ரியும் அவங்களோட மாமா பையனும் வந்து அவங்க வீட்லயே அவங்க குடும்பத்தை சேர்ந்த நிறைய சின்ன பசங்களாம் அங்க வந்திருக்கிறாங்க இவங்க வர டைம்ல. ஸோ எல்லாருமே விளாண்டுட்டு இருந்த காரணத்தினால அவங்களும் கண்டுக்கல. காயத்ரி அவங்களாம் ஒரு 5th 6th standard தான் படிச்சுட்டு இருப்பாங்களாம் இந்த சம்பவம் நடந்துட்டு இருக்க டைம்ல. காயத்ரியோட அம்மாவும் பாட்டியும் என்ன பண்ணிட்டு இருக்கிறா இவன்னு சொல்லிட்டு வெளியே வந்து பார்த்தா, அதாவது ஹால்ல நின்று அந்த ஜன்னல் வெளியா பார்த்தா காயத்ரியோட சித்தி ஒரு மாதிரி ஸ்டாச்சு மாதிரி நின்றுகிட்டே இருந்திருக்கிறாங்க. எங்கன்னா வெளியே பார்த்த மாதிரி, ரோட்டை பார்த்த மாதிரி ஸ்டாச்சு மாதிரி நின்றுகிட்டே இருக்கிறாங்க. இவங்க வீட்டுல அந்த காரிடார்ல மட்டும்தான் லைட் எரியுது. அதுவுமே ஒரு மாதிரி பிளிக்கர் ஆகிக்கிட்டே இருக்குமா இவங்க வீட்டுக்கு வெளியே இருக்கிற அந்த குண்டு பல்பு. அதை இன்னும் உங்க மாமா மாத்தவே இல்லை. அந்த பிளிக்கர் ஆகிற லைட்டு வெளிச்சத்துக்கு ஆப்போசிட் ரோட்ல யாரோ ஒருத்தர் அந்த சுடுகாட்டுக்குள்ள இருந்து எந்திரிச்சு, அந்த சுடுகாட்டுக்கு வெளியவும் ஒரு லைட் எரியுமா, அது பிளிக்கர் ஆகல, நார்மலா தான் எரிஞ்சிட்டு இருக்குது. அங்க இருந்து ஒரு வெள்ளை உருவம். இந்த ஏரியாவே ஒரு மாதிரி அமைதியா இருமாங்க. 8 மணிக்கு மேல அவ்வளவா யாருமே வெளியே வரமாட்டாங்களாம், மோஸ்ட்லி யாருமே வெளியே வரமாட்டாங்களாம். அந்த ஏரியால இந்த சுடுகாட்டுல இருந்து ஒரு வெள்ளை கலர் சாரி கட்டின ஒரு பொண்ணோட உருவம் ஒரு மாதிரி தவந்து வருதாங்க. மேல கோட்டை சுவர் மாதிரி இருக்குமா, ஒரு ஆள் உயரத்துக்கு தான் இருக்குமா. அதுல மேல ஏறி உட்கார்ந்தது மட்டும் இல்லாம கீழே அப்படியே தவந்துகிட்டே வருதாங்க. லைக் இந்த காஞ்சனா படத்துல வந்துட்டு ஒரு சீன் வருங்க. சுனிதாங்கிற டான்சர் வந்து உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். குக்கு வித்து கோமாளில கூட வந்திருப்பாங்க. அவங்க ஒரு சீன்ல பெர்ஃபார்ம் பண்ணிருப்பாங்க பாத்தீங்களா, கையை கால்லாம் ஒரு மாதிரி பின்னாடி வச்சுக்கிட்டு ஊர்ந்துகிட்டே வர மாதிரி. அந்த மாதிரி படத்துல வர மாதிரி இவங்களுக்கு ஒரு விஷுவல் தெரிஞ்சிருக்குதுங்க. அது தெரிஞ்சா தெரிஞ்சிட்டு போது, அது பிரச்சனை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இந்த மாசமான பொண்ணு, அதாவது காயத்ரியோட சித்தி, எதனால அந்த உருவத்தை பார்த்த மாதிரி, அதாவது ரோட்டு சைடை பார்த்த மாதிரி ஸ்டாச்சு மாதிரி நிக்கணும்? காயத்ரியோட அம்மாவும் பாட்டியும் பேரை சொல்லி கூப்பிட்டுமே ஏன் அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணாம நிக்கணும்? என்ன ஆச்சு அவங்களுக்கு? பயந்துட்டு வேமா வெளியே போயிட்டு அவங்கள இழுத்துட்டு வந்திருக்கிறாங்க. அவங்க ஒரு 2 நிமிஷத்துக்கு அவங்க அவங்களாவே இல்லையாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு தான் டக்குன்னு வெளியே வந்திருக்கிறாங்க. என்னாச்சுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாங்க. ஒன்றும் இல்லை, ஒன்றும் ஆகலை, உட்காருன்னு சொல்லியிருக்கிறாங்க. வயிற்றுல அந்த குழந்தையோட மூமெண்ட்டை வந்து கை வச்சாலே தெரியுமாங்க. காயத்ரியோட அம்மாவும் அவங்களோட அம்மா, அதாவது பாட்டியும் கை வச்சு பார்த்துருக்குறாங்க. குழந்தை ஒரு மாதிரி உதச்சிக்கிட்டு இருந்திருக்கிறான்.
ஆனால் இந்த மாசமா இருக்கிற பொண்ணுக்கு வலிக்கலை, ஒரு ஃபீலிங்குமே இல்லை. வயிற்றுல அந்த குழந்தையோட மூமெண்ட் எதுவுமே தெரியலன்னு இருக்கிறாங்க. இப்போ இவங்களுக்கு ஒரு மாதிரி தூக்கி போட்டிருக்குதுங்க. இந்த நேரம் பார்த்து காயத்ரியோட மாமாவும் வீட்டில் இல்லை. ஆல்ரெடி இவங்க வீட்டில் வேற ஒரு விஷயம் போய்கிட்டு இருக்கு. என்னன்னா, காயத்ரியோட மாமா வீட்டில் தான் காயத்ரியோட அம்மாவோட அம்மா அப்பா தாத்தா பாட்டி அவங்க 2 பேர் இருக்காங்க இல்லையா, அவங்க 2 பேரும் நாங்கள் தனியாக ஒரு வீட்டுக்கு போக போகிறோம், காயத்ரியோட மாமாவும் அவங்க அத்தையும் அவங்களோட குழந்தைங்களாம் நாங்கள் தனியாக இருந்துக்கிறோம், செப்பரேட்டாக இருந்துக்கிறோம், தனி குடும்பமாக இருந்துக்கிறோம், நாங்களும் தனியாக போயிடுறோங்கிற மாதிரி அவங்க வீட்டில் ஒரு பேச்சு அடிபட்டு அவங்களோட அப்பா அம்மாவுக்கு அவங்க மாமா ஒரு வீடு பார்த்துட்டு இருந்திருக்கிறார். அந்த வீட்டோட ஓனர் ஒரு புரோக்கர் கிட்ட சாவியை கொடுத்துட்டு போயிருக்கிறார். இந்த சாவியை வாங்குறதுக்காக அவங்க மாமா நைட்டு போயிருக்கிறார். 7 மணிக்கு போனவர் இன்னுமே வரலை. அந்த வீடுமே இங்கேருந்து ஒரு 4 தெரு தள்ளி தான் இருக்குதான். அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்க மாமா ஏன் இன்னும் வரலங்கிறது இவங்களுக்கு ஒரு பயத்தை கொடுக்குது. ஏன்னா வெளியே இந்த மாதிரி காத்து கருப்பு அலைஞ்சிட்டு இருக்கு, வெள்ளை கலர்ல ஒரு உருவத்தை வேற பார்த்துட்டாங்க இல்லையா, இவங்களுக்கு ஒரு மாதிரி மனசெல்லாம் படபடன்னு வந்திருக்குதுங்க. ஐயோ நம்ம வீட்டாளு ஒருத்தவங்க வெளியே போயிருக்கிறாங்களே, இப்பதான் நம்ம கண்ணு முன்னாடி ஒரு உருவத்தை பார்த்தோமே, அவனுக்கு எதனா ஆயிருக்குமோன்னு சொல்லிட்டு நிறைய தடவை அவருக்கு கால் ட்ரை பண்றாங்க. Not reachable not ரீச்சபிள்னே வருதுங்க. இவங்களுக்கு இன்னுமே பயம் அதிகமாகுது. இப்போ அவங்க மாமா வர்றதுக்கு முன்னாடி இவங்க வீட்டில் எப்பயுமே ஒரு சம்பிரதாயம் இருக்குதாங்க. சம்பிரதாயங்கிறத விட ஒரு முறைனே சொல்லலாம். என்ன முறைனா, வீட்டில் எதனா ஒரு அமானுஷ்யம் இருக்குது, இல்லை யாராச்சும் ஒருத்தருக்கு வந்து ஒரு அமானுஷ்யம் பிடிச்சிருக்குது, பேய் பிடிச்சிருக்குதுன்னா அதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு டெக்னிக் வச்சிருக்கிறாங்க இவங்களோட வீட்டில். என்னன்னா, ஒரு சொம்பு நிறையா தண்ணி எடுத்து பூஜை அறைக்கு முன்னாடி அந்த பூஜை அறையை ஓப்பன் பண்ணி சாமியை கும்பிட்டுட்டு அந்த சொம்பு நிறைய தண்ணி வச்சுட்டு சம்மந்தப்பட்ட நபர் யார் மேலே வந்து பேய் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நமக்கு சந்தேகம் இருக்குதோ அவங்கள உட்கார வச்சு ஒரு சூடத்தை எடுத்து அவங்கள 3 சுற்று சுற்றி அந்த தண்ணிக்குள்ள சூடத்தை பொருத்தி போட்டுருவாங்களாம். அந்த சூடம் எரிஞ்சிக்கிட்டே சுற்றி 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 வந்துச்சுன்னா அவங்களோட உடம்புக்குள்ள ஏதோ ஒரு அமானுஷ்யம் இருக்குதுன்னு அர்த்தமாங்க. இல்லை அவங்கள எதனா ஒரு அமானுஷ்யம் பின்தொடருதுங்கிறது அர்த்தமா புரிஞ்சுக்கலாமா. அதுவே அது சுத்தாம அந்த தண்ணிக்குள்ள முங்கிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எந்த அமானுஷ்யமும் பின்தொடரலைன்னு அர்த்தமாங்க. இந்த ஒரு புது டெக்னிக்கை இந்த பொண்ணு சொல்லியிருக்கிறாங்க. மதுரையை சேர்ந்த காயத்ரிங்கிற பொண்ணு என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை பொய்ன்னு தெரியல. மேபி இது உண்மையாக கூட இருக்கலாம். உங்கள் வீட்டில் இதை பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் உங்களோட வீட்லேயும் இந்த மாதிரி எதனா ஒரு முறைகள் இருந்துச்சுன்னா, நான் சொன்ன இந்த முறை உங்களோட வீட்லேயும் பண்ணியிருக்கிறாங்க பெரியவங்கன்னா கீழே கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஸோ இப்போ அந்த மாதிரி வச்சு பார்க்கும்போது காயத்ரியோட சித்தி 8.5 மாசம் மாசமா இருக்காங்க இல்லையா, அவங்கள சுத்தி அந்த சூடத்தை தண்ணியில போட்டா அது சுத்துதாங்க. இப்போ இவங்களோட அம்மாவுக்கும் பாட்டிக்கும் ஒரு மாதிரி தூக்கி போட்டிருக்குது, அத்தைக்கும். என்னடா அது சம்மந்தமே இல்லாம இத்தனை பேர் இருக்கிறோம், ஒரு மாசமான பொண்ணு இன்னும் ஒரு 20-22 நாள்ல அவளுக்கு வளகாப்பு, அந்த பொண்ணோட உடம்புலயா வந்து இந்த மாதிரி எதனா பண்ணணும், இல்லை அந்த பொண்ணை தொடரணுமான்னு சொல்லிட்டு பயந்து போய் திருநீர்லாம் பூசிட்டு சாமி ரூமுக்கு பக்கத்துலயே அவங்க சித்தியை உட்கார வச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த டைம் பார்த்தா அவங்களோட மாமா வீட்டுக்கு வராரு. அவங்க மாமா என்ன சொல்றாருன்னா, இந்த சாவியை கையில வாங்கும் போதே அவர் கையில பள்ளி விழுந்திருக்குது. எங்க புரோக்கரோட வீட்டுல போயிட்டு அந்த வீட்டோட சாவி அவங்களோட தாத்தா பாட்டிக்கு, காயத்ரியோட தாத்தா பாட்டிக்கு வந்து ஒரு வீடு தனியா கொடுக்க போறாரு இல்லையா, அதை தனியா வாடகைக்கு பாக்குறாரு இல்லையா, அந்த வீட்டோட சாவியை புரோக்கர் கிட்ட கையில வாங்கும் போதே அவர் கையில பல்லி விழுந்திருக்குதுங்க. அடுத்ததா அந்த சாவியை வாங்கிட்டு வெளியே வரும்போது நிலக்கதவுல முட்டி தலையில இடிச்சு ஒரு மாதிரி வீங்கி இருக்குதுங்க. அது போதாதுன்னு வெளியே வந்து கேட்டை ஓப்பன் பண்ணும்போது துருப்பிடிச்ச கேட்ல காலை கிழிச்சுக்கிட்டு இருக்கிறார். அவர் அந்த வாசல்ல வச்சே பிளட்லாம் வந்திருக்குது. எங்க அந்த புரோக்கரோட வீட்டுக்கு வாசல்ல வச்சே. இது பத்தாதுன்னு அங்கேருந்து ரிட்டர்ன் வந்துகிட்டு இருக்கும்போது அவரோட பைக் டயர் வெடிச்சு பஞ்சர் ஆயிருக்குதுங்க. அவர் வீட்டுல இருந்து ஒரு 200 மீட்டர் கூட வரலையாம் தாண்டி, அதுக்குள்ள பைக்கும் வெடிச்சு பஞ்சர் ஆயிருச்சு. அங்கேருந்து தள்ளிக்கிட்டே வந்து ஒரு இடத்துல ஒரு அவரோட ஃப்ரெண்டு வீடு ஒன்று இருக்குதான், அவர்கிட்ட சொல்லி அவரோட ஃப்ரெண்டு இன்னொருத்தர் பஞ்சர் ஓட்டுவாராம், அந்த மெக்கானிக் ஷாப் வச்சிருப்பாராம், அவரை கூப்பிட்டு வந்து பஞ்சர் போட்டு நான் வரேன், ரொம்ப கஷ்டம் கொடுத்துருச்சு அப்படிங்கிற மாதிரி நார்மலாக சொல்றாரு. இப்போ இங்க இருக்கிறவங்க எல்லாருக்கும் என்ன தோணுதுன்னா, அந்த சாவியை வாங்க போன மாமாவை இந்த வெளியே இருக்கிற ஆத்மா தான் ஏதோ ஒன்று பண்ணியிருக்குது, இந்த வெளியே இருக்கிற ஆத்மா இன்னைக்கு இவ மூலயமா நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சிச்சு, அப்ப இத்தனை நாளா இந்த வீட்டை சுத்தி சுத்தி தான் அந்த ஆத்மா வந்துகிட்டு இருக்கு போல, அதுதான் மாமாவையும் பாதிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி வீட்டில் இருக்கிறவங்கலாம் சொல்லியிருக்கிறாங்க, நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அவர்கிட்ட இங்க நடந்தது எதையுமே ஷேர் பண்ணல, எதுவுமே சொல்லிக்கலையாங்க. அடுத்த நாள் காலையில எந்திரிச்சதுமே அவங்களோட சித்திக்கு அதுக்கப்புறம் நார்மலா தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வயிறு வலியோ இல்லை ஒரு மாதிரி எந்த ஒரு அபார்ஷன் அந்த மாதிரி எந்த அபசகுணம் எதுவுமே நடக்கலை, நார்மலாக தான் இருக்கிறாங்க அன்னைக்கு நைட்டு முழுக்க. என்ன அப்பப்போ கெட்ட கெட்ட கனவு வருது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அது காத்து கருப்பட்டுச்சுன்னா அப்படி தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க கையில இரும்புலாம் கொடுக்கறது, அவங்களோட குலதெய்வம் திருநீர் எடுத்து வயிற்றுலையும் அவங்களோட நெத்திலையும் பூசி விட்டு உட்கார வச்சுட்டாங்களாங்க. புது வீடை பார்க்கறதுக்கு கிளம்புறாங்க அடுத்த நாள் காலையில. நைட்டு நடந்த அந்த சம்பவத்தை அப்படியே விட்டுறாங்க, இதை பத்தி யாருமே எதுவுமே பேச வேணாம்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. அடுத்த நாள் காலையில எந்திரிச்சதுமே ஒரு ஷேர் ஆட்டோ பிடிச்சிட்டு வந்திருக்கிறாங்க. முதல்ல எம்ஐடியில நான் ரெண்டு ரெண்டு பேரா விட்டுட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க மாமா சொல்லியிருக்கிறார். ஒரு வேளை நைட்டு பஞ்சர் ஆன மாதிரி இவங்க குடும்பத்தையே கூட்டு போயிட்டு பஞ்சர் ஆயிட்டாங்க நிக்க வச்சா ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற பட்சத்துல காயத்ரியோட அம்மா, காயத்ரியோட சித்தி 8.5 மாசம் மாசமா இருக்காங்க இல்லையா அவங்க, ஏன்னா காயத்ரியோட சித்தியை தனியா வீட்டுல விட்டுட்டு போக முடியாது. காயத்ரியோட மாமா, அத்தை, அவங்களோட தாத்தா, பாட்டி, மொத்தம் 7 பேருங்க. 7 பேர் ஷேர் ஆட்டோல உட்காந்து அந்த வீட்டுக்கு போயிடுறாங்க. புதுசா ஒரு வீடை பார்க்க போறாங்க ரெண்டலுக்கு. அந்த வீட்டுக்கு வெளியே போய் இறங்கும் போதே இவங்க எல்லாருக்குமே, ஒருத்தருக்கு 2 பேருக்கு இல்லைங்க, இந்த குழந்தைங்களை தவிர்த்து பெரியவங்க எல்லாருக்குமே ஏதோ ஒரு நெகட்டிவ் எனர்ஜிங்க. ஒரு சில வீட்டில் நமக்கு அந்த நெகட்டிவ் எனர்ஜிலாம் ஈஸியாக அப்சர்வ் பண்ணலாம். அதுக்கு சக்தி வேணும், அதுக்கு ஒரு சூப்பர் பவர் வேணும்லாம் கிடையாது. நமக்கே ஒரு மாதிரி நமக்குள்ள இருக்கிற ஒரு ஒரு இன்ட்யூஷன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒரு வேலை அது பார்க்கும். இதை எவ்வளோ பேர் உணர்ந்திருப்பீங்கன்னு தெரில. அப்படி ஒரு வேளை நீங்கள் ரெண்டலுக்கோ இல்லை சொந்தமாக வீடு வாங்க போகும்போது உங்களுக்கு அந்த உணர்வு வந்துருந்துச்சுன்னா கீழே உங்களோட அந்த எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுங்க கமெண்ட்ல. அதே மாதிரி தான் அந்த குடும்பத்துக்கே தோணி இருக்குது. இருந்தாலும் ஓகே இவ்வளோ தூரம் வந்துட்டோம், வீடை போய் பார்த்துருவோம்னு சொல்லிட்டு கதவை ஓப்பன் பண்ணிட்டு உள்ள போயிருக்கிறாங்க. உள்ள போனா பெரிய ஹாலாங்க, ஒரு மண்டபத்தோட ஹால் இருந்தா எப்படி இருக்கும், அந்த மண்டபம் எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு பெரிய ஹாலாம். இது ஒரு தனி வீடு. வெளியவே ஸ்டெப்ஸ் போகும். இந்த ஸ்டெப்ஸ்ல ஏறி போனா மேல ஒரு ஃப்ளோர் இருக்கும். அதுக்கு மேல போனா மொட்டை மாடி. மொட்டை மாடியில 2 சைடா பிரியுமா. ஒரு சைடு வந்து இந்த நார்மல் சின்டெக்ஸ் டேங்க் மாதிரி வச்சிருப்பாங்களாம், 2 டேங்க் வச்சிருப்பாங்களாம். இன்னொரு பக்கத்துல வந்துட்டு ஒரு பெரிய தொட்டி வச்சிருப்பாங்களாம். அதாவது இந்த சிமெண்ட்லேயே தொட்டிலாம் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ பேர் பார்த்துருப்பீங்கன்னு தெரியல. சிமெண்ட்லேயே தொட்டி கட்டி வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு தொட்டி ஒரு பகுதி இருக்குதான். இப்போ இவங்க தாத்தாக்கும் பாட்டிக்கும் என்ன தோணுதுன்னா, நாங்க 2 பேர் தங்குறதுக்கு எதுக்காக இவ்வளோ பெரிய வீடு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இது நீங்க தங்குறதுக்கு இல்லை, நானும் என் பொண்டாட்டியும் குடும்பமும் தங்குறதுக்காண்டி தான் நாங்கள் பார்த்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க மாமா சொல்றாரு. அப்படியே இருந்தாலும் அவங்க மாமாவுக்குமே ஒரு டவுட்டு. நான் கேட்டது மொத்தம் 3 பேர் இருக்கிற மாதிரி ஒரு 1 BHKவோ இல்லை ஒரு 2 BHKவோ இல்லை தனி வீடாக இருந்தாலும் ஒரு ஓகே, ஒரு சின்ன வீடாக தான் நான் கேட்டேன். ஆனால் வாடகையுமே ரொம்ப கம்மியாக சொல்றாரே இவ்வளோ பெரிய வீட்டுக்கு. இப்போ நான் சொன்ன அமைப்பு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் விஷுவலா. இவ்வளோ பெரிய வீட்டோட வாடகை எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா வெறும் 10,000 ரூபாய். அட்வான்ஸு வெறும் 70,000 ரூபாய். அவங்களுக்கு கொஞ்சம் டவுட் வந்திருக்குதுங்க. சரி ஓகே, வந்தது வந்துட்டோம், வீட்டை சுற்றி பார்ப்போம்னு சொல்லிட்டு, அதுவும் குடும்பமாக வந்தால் சொல்லவே வேணாம், எல்லாரும் சுற்றி பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஹாலில் அங்கங்கே கருப்பு கலரில் கைரேகை இருந்திருக்குதுங்க. சுவத்துல ஒரு சைடு வரிசையா இல்லை, அதாவது தொடர்ந்து ஒரே மாதிரி கைரேகை இல்லை, அங்கங்க கருப்பு கலர்ல இந்த ரேகைலாம் இல்லாம கையை வச்சா எப்படி இருக்கும் அந்த அச்சு இருக்குதுங்க. இது ஒரு மனுஷனோட கை மாதிரி அவங்களுக்கு தெரியல இந்த அச்சு, சரிங்களா? அங்கங்க இருக்குது. என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, ஒரு வேளை இந்த வீட்டில் வந்து பெயிண்டிங் ஒர்க்லாம் பண்ணாங்க இல்லையா, அவங்க இந்த கொத்தனாருங்க யாருன்னா, இந்த பெயிண்டர் யாருன்னா ஒருத்தவங்க கையை வச்சிருப்பாங்க, தெரியாம பட்டிருக்கும். தெரியாம பட்டாலுமே ஒரு இடத்துலனா பரவாயில்ல, அங்கங்க கிட்டத்தட்ட ஒரு 7 இடத்துல பார்த்துருக்குறாங்க ஹாலில் மட்டும். ஆனால் தொடர்ச்சியா இல்லை, 2 கை வச்சு ஏறுறது அந்த மாதிரிலாம் இல்லை, நாலா பக்கத்துல 7 இடத்துல இருக்குதுங்க. காயத்ரியும் அவங்களோட மாமா பையனும் ஒரு ரூம்குள்ள போயிட்டு அந்த ரூமை ஓப்பன் பண்ணிட்டு கீழெல்லாம் பார்த்துருக்குறாங்க. ஊசியா கிடந்திருக்குதுங்க. சிரஞ்சி, அந்த ஊசி போடுவாங்க இல்லையா ஹாஸ்பிட்டல்ல, அந்த ஊசி கீழே கிடந்திருக்குது. என்னடா அது இப்படி போட்டு வச்சிருக்கிறானுங்க சைக்கோ பயல்களா? ஏன்னா இதுக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டலாக எதனா இருந்துச்சாங்கிற அளவுக்கு உங்களுக்கு டவுட் வந்துருக்குது. மினி கிளினிக் மாதிரி எதனா வச்சிருந்தாங்களா? கிளினிக்காவே வச்சிருந்தாலும் இந்த மாதிரி ஊசியெல்லாம் கீழே போட மாட்டாங்களே ஹாலில், அதாவது ஒரு ரூம்லயோ ஹால்லையோ எங்கேயுமே போட மாட்டாங்களேங்கிற ஒரு டவுட் வந்திருக்குது.
நானும் எங்கள் அண்ணனும் வந்து சும்மா உள்ளே விளையாண்டுட்டு இருந்திருக்கோம். அந்த வீட்டில் வந்து அங்கங்கே ஊசியாக கிடந்திருக்கு.
அது போதாதுன்னு இவங்க மாமாவும் தாத்தாவும் மேலே போய் பார்த்துருக்குறாங்க, மொட்டை மாடிக்கு போயிருக்கிறாங்க. மொட்டை மாடியோட அமைப்பு எப்படி இருக்கும்னா, நான் சொன்னேன் இல்லையா, 2 பிரிவா பிரியும். முதல்ல ஒரு லேயர் மொட்டை மாடி, அதுக்கு மேல ஒரு மொட்டை மாடி, ரெண்டுமே 2 லேயரா பிரியுமா, 2 பக்கம் பாதை போகுமா பிரிஞ்சு. வித்தியாசமா இருக்குல்லங்க கேட்கும் போதே, எனக்குமே வித்தியாசமா தான் இருந்துச்சு. அங்க போனதுக்கு அப்புறமா மேல 2 ரெஸ்ட் ரூம் வந்துருக்குதுங்க. ஒன்னு பாத்ரூம், இன்னொன்னு குளிக்கிறதுக்கு. இந்த 2 ரெஸ்ட் ரூமும் மேல இருந்திருக்குது. இவங்க தாத்தாவும் மாமாவும் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது சொல்லி வச்ச மாதிரி ரைட் சைடு கண்ணுல மேல கரெக்டா 2 பேருக்கும் சொல்லி வச்ச மாதிரி தேனி வந்து கடிச்சிருக்குதுங்க. கத்திக்கிட்டே அந்த இடத்த விட்டு மேல இருந்து கீழே வந்துட்டாங்க.
ஆனால் அவங்க 2 பேருக்குமே ஒரு பயம் என்னன்னா, இந்த தேனியை வந்து கொத்துச்சு இல்லையா, அப்பம்போது அவங்க 2 பேருமே அந்த ரெஸ்ட் ரூம் ஓப்பன் பண்ணி பார்த்துருக்குறாங்க. டாய்லெட் ஒரு பக்கம், குளிக்கிற இடம் ஒரு பக்கம் இருக்கு. சரின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது தான் கரெக்டாக வந்து கடிச்சிருக்குது. இவங்க 2 பேரும் கீழே இறங்கும் போது அந்த பாத்ரூம் டோரை இந்த மாதிரி மூடி இருக்கிறாங்க யாரோ. சவுண்டு பலமா கேட்டிருக்குது. இருந்தாலும் இவங்க வலி தாங்க முடியாம இவங்க பாட்டுக்கு ஓடி வந்துட்டாங்க கீழே. இப்போ இவங்களுக்கு ஒரு பக்கமா இந்த ரைட் சைட்ல ஒரு பாதை போகும், இன்னொரு ஒரு மொட்டை மாடி இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, சிமெண்ட் தொட்டி இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அங்க இந்த 8.5 மாசம் மாசமா இருக்கிற காயத்ரியோட சித்தி அவங்க மட்டும் தனியா அவங்களோட வீட்டுக்காரர்கிட்ட போன் பேசிக்கிட்டே மேல போயிருக்கிறாங்க. போனவங்க ஒரு கட்டத்துக்கு மேல பேசிட்டு கட் பண்ணிட்டு இடம் நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்திருக்கிறாங்க. இந்த சிமெண்ட் தொட்டி இருக்கு இல்லையா பின்னாடி, அந்த தொட்டிக்குள்ள இந்த மாதிரி ஒரு சத்தம் கேட்டிருக்குதுங்க. யாரோ ஒருத்தவங்க, இப்ப நம்ம ஸ்விம்மிங் பூல்லாம் போனோம்னா காலை மட்டும் உள்ள போட்டு இந்த மாதிரி ஜல ஜலன்னு ஒரு மாதிரி அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க இல்லையா காலை வச்சு, அந்த மாதிரி ஒரு சத்தம் கேட்டிருக்குது. அவங்க சித்திக்கு நல்லா தெரியும் குழந்தைங்க எல்லாருமே கீழே விளாண்டுகிட்டு இருக்கிறாங்க, மேல யாருமே கிடையாது. இவங்க பின்னாடி திரும்பி பார்த்தா அந்த தொட்டிக்கு மேல ஒரு உருவம் உட்கார்ந்துருக்குதாங்க. ஒரு கருப்பு உருவம், முடி அந்த தொட்டிக்கு கீழே வரைக்கும் தொங்குதான், இந்த தரை வரைக்கும் தொங்குதான். இவங்க நின்றுட்டு இருக்கிறாங்க இல்லையா மொட்டை மாடியில, அந்த தரை வரைக்கும் தொங்குதான் அதுக்கு முடி. அவ்வளோ பெரிய முடி வச்சுக்கிட்டு ஒரு கருப்பு உருவம் அந்த தொட்டிக்குள்ள காலை போட்டு ஒரு மாதிரி அடிச்சுக்கிட்டு லாண்டுகிட்டு இருக்குதாங்க. தூக்கி போட்டிருக்குதுங்க. வயிற்றுல குழந்தைய பிடிச்சுக்கிட்டு எந்த ரியாக்ஷனுமே கொடுக்காம, எதனா ரியாக்ஷன் கொடுத்து கத்துனாலோ இல்ல ஹெல்ப்புக்கு யாருன்னா ஒருத்தவங்களை கூப்பிட்டாங்கனாலோ இவங்களோட குழந்தைய இந்த கருப்பு உருவம் எதனா பண்ணிருமோன்னு சொல்லி பயந்துட்டு அவங்களோட சித்தி யாரையுமே கூப்பிடல. இந்த டைம் தான், இந்த டைம் பார்த்து தான் அவங்களோட தாத்தா, அதாவது மாமாவும் தாத்தாவும், காயத்ரியோட மாமாவும் தாத்தாவும் கத்திட்டு ஓடுறாங்க இல்லையா அந்த பக்கம், இந்த சத்தம் இவங்களுக்கு கேட்டிருக்குது. காயத்ரியோட சித்திக்கு கேட்டுமே உங்களால ரெஸ்பான்ஸ் பண்ண முடியல, இவங்களால கத்த முடியல. ஒருவேளை அவங்களுக்கு எதனா ஒண்ணு ஆயிடுச்சோன்னு சொல்லிட்டு ஒரு பயம் வேற, வீட்டுல இருக்கிற எல்லாருக்குமே எதனா ஒண்ணு ஆயிடுச்சோன்னு சொல்லிட்டு மைண்டுக்குள்ள என்னென்னமோ ஓடிக்கிட்டு இருக்குதுங்க டபுள் டபுளா. இந்த நேரம் பார்த்து இவங்க மெதுவா அந்த இடத்த விட்டு நகர்றதுக்கு ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இவங்களால நகர முடியலையாங்க. அந்த கருப்பு உருவம் திரும்பி பார்த்துருக்குது இவங்களை. புகை மாதிரியான ஒரு உருவத்துக்கு முகம் மட்டும் இருந்தா எப்படிங்க இருக்கும்? நல்லா ரெட்டிஷா ஒரு மாதிரி கண்ணு மட்டும் இருந்தா எப்படி இருக்கும்? மூக்கு வாய் எதுவுமே இல்லாம கண்ணு மட்டும் பெருசா இருந்துச்சுன்னா, அதுவும் ரெட்டிஷா இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? அந்த உருவம் இவங்களோட சித்தியை பார்த்து சிரிச்சிருக்குதுங்க. எப்படிங்க இருந்திருக்கும்? ஒரு மாதிரி ஹார்ட் பீட்டே நின்றுச்சாங்க. குழந்தைக்காக தான் அவங்க உயிரை கையில பிடிச்சிட்டு நின்றுட்டு இருந்திருக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல என்னவா போச்சு, ஹேரா போச்சுட்டான்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஓடுறதுக்கு ட்ரை பண்ணிருக்கிறாங்க. அங்க இருந்து கொஞ்சம் கீழே இறங்கிட்டாங்களாங்க. ஒரு 2 ஸ்டெப் இறங்கவே ஆரம்பிச்சிட்டாங்களாம். இப்போ இவங்களுக்கு முன்னாடி ஒரு உருவம் வந்து நிக்குதாங்க.
பின்னாடியும் ஒரு உருவம் நிக்குது, அது அங்கேயே தான் இருக்குது, சிரிச்சுக்கிட்டே இவங்கள தான் பார்த்துக்கிட்டே இருக்குது. முன்னாடி ஒரு உருவம் வந்து நிக்குதான், அதே கருப்பு உருவம் வேற மாதிரி இருக்குதான். ஒரு ஆம்பளையோட உருவம் எப்படி இருக்கும்? அங்க உட்கார்ந்துருக்கிறது ஒரு பொம்பளையோட உருவம், ஒரு ஆம்பளையோட உருவம் இவங்களுக்கு முன்னாடி வந்து நின்னுக்கிட்டு வழிமறைச்சு நிக்குதான். இவங்க அப்படியே ஒரு மாதிரி உறைஞ்சு போய் நிக்கிறாங்களாம், என்ன பண்றதுன்னு தெரியாம வயித்தை பிடிச்சுக்கிட்டு. இப்பன்னு பார்த்து இந்த பின்னாடி உட்கார்ந்து இந்த உருவம் இருக்கு இல்லையா, அந்த பொம்பளையோட உருவம், ஒழுங்கு மரியாதையா இங்க இருந்து குதிச்சிரு, இந்த மொட்டை மாடியில இருந்து குதிச்சு செத்துருங்குதான். லிட்ரலி சொல்லுதாங்க, இவங்க காதுல கேக்குது அந்த வாய்ஸ்.
இருக்க, குதிச்சு செத்துரு அப்படின்ட்டு சொல்லுதான். அந்த இன்னொரு உருவம், அந்த பொண்ணு உருவம் வந்து எங்கள் அம்மா எங்கள் சித்தி கிட்ட இருந்து வயித்துல இருக்கிற குழந்தைய வச்சு எங்கிட்ட கொடுத்துட்டு நீ கீழே போ அந்த மாதிரின்ட்டு கேட்டுக்கிட்டே இருக்கான். ரெண்டுமே இவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாம
இவங்களுக்கு என்ன பண்றேனே தெரியாம இவங்களோட இஷ்ட தெய்வம் எல்லாத்தையுமே மனசுல நினைச்சுக்கிட்டு எப்படியாச்சும் தப்பிச்சு கீழே போயிடணும். கத்தவும் முடியல, யாரா இருந்தாலும் அந்த சூழ்நிலையில கத்த முடியாதுங்க. அந்த நிலைமையில இவங்களோட மனசுக்குள்ள நினைச்சது ஒருத்தரோட பேரு என்னன்னா, இவங்களோட ஹஸ்பண்ட் இருக்காரு இல்லையா, யாரு இவங்க சித்தியோட ஹஸ்பண்ட், இப்போ மாசமா இருக்காங்க இல்லையா, அவங்களோட ஹஸ்பண்டோட தம்பி. அவரு ரொம்ப நல்ல மனுஷனாங்க, கல்யாணம் ஆயிடுச்சு, அவர் வந்து கொஞ்சம் நல்ல பர்சனா, வீட்டுக்காக என்ன வேணாலும் பண்ற ஒரு பர்சனா. அவரு ரீசெண்டா ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் இறந்து போயிட்டாராம். தண்ணி தொட்டிக்குள்ள கொஞ்சம் தவறி விழுந்து இறந்துட்டாராங்க. அவரோட பேரை மனசுல நினைச்சுக்கிட்டு, நீ வந்து என்னைய காப்பாத்துப்பா, எப்படியாச்சும் இங்க இருக்கிற அந்த ஆத்மாக்கள்கிட்ட இருந்து என்னையும் என்னோட குழந்தையும் காப்பாத்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட்டுருக்குறாங்க மனசுல நினைச்சுக்கிட்டு. அவரை மனசுல நினைச்சு ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் the செகண்ட்ல ஒரு மாதிரி கோல்டான ஒரு காத்து அடிச்சிருக்குதுங்க. ரொம்ப குளிர்ச்சியான ஒரு காத்து இவங்களை கிராஸ் பண்ணி போயிருக்குது. நம்ம இப்போ வெயில்ல தான் நின்றுட்டு இருக்கிறாங்க மேல மொட்டை மாடியில. ஒரு குளிர்ந்த காத்து நம்ம மேல அடிச்சுன்னா நம்மளால ஃபீல் பண்ண முடியும் இல்லையா? அந்த காத்து வந்ததுக்கு அப்புறமா பின்னாடி திரும்பி பார்த்துருக்குறாங்க, அந்த கருப்பு உருவம் அங்க இல்லை. முன்னாடி திரும்பி பார்த்துருக்குறாங்க, இங்க இருந்து அந்த ஆம்பளையோட கருப்பு உருவமும் இல்லை. தப்பிச்சோம் பொழைச்சோம்னு சொல்லிட்டு மேல இருந்து ஓடி வந்திருக்கிறாங்க வயித்தை பிடிச்சுக்கிட்டு. வேகமாவும் ஓடி வர முடியாது மாசமா இருக்கிறனால. பின்னாடியும் திரும்பி பார்க்கவே இல்லை. ஆனால் அந்த குளிர்ந்த காத்து அடிச்சதுக்கு அப்புறமா அந்த 2 உருவத்தையும் அவங்க பார்க்கவும் இல்லை, உணரவும் இல்லை, கீழே வந்துடுறாங்க. இதே நேரத்துல இவங்களோட பாட்டி, யாரு, காயத்ரியோட பாட்டி, பின்புறம் கொல்லப்புறத்தை போய் பார்த்துட்டு இருந்திருக்கிறாங்க. எல்லாமே அட் அ டைம்ல ஒரே டைம்ல நடந்திருக்குதுங்க. கொல்லப்புறத்துல போய் பார்த்துட்டு இருந்திருக்கிறாங்க. கொல்லப்புறத்துல நிறைய அந்த துணி துவைக்கிறது கல்லு, அங்கனக்குள்ள அந்த மழைநீர் சேகரிப்பு தொட்டி, மேல மொட்டை மாடியில தண்ணி நிறைஞ்சிருச்சுன்னா, டேங்க் நிறைஞ்சிருச்சுன்னா அங்கிருந்து தண்ணி கொட்டுறதுக்கு பைப்பு, அது இதுன்னு சொல்லி எல்லாமே வச்சிருந்துருக்காங்க. அந்த கொல்லப்புறத்தை பார்த்துக்கிட்டே நின்றுட்டு இருக்கும்போது பாட்டி எதர்ச்சியா மேல பார்த்துருக்குறாங்க மொட்டை மாடியில. மொட்டை மாடியில அந்த கருப்பு உருவம் உட்கார்ந்து இருக்குதுங்க. அதாவது இவங்க சித்தி பார்த்தாங்க இல்லையா, அதே பொம்பளையோட கருப்பு உருவம் நல்லா ஹேர்லாம் ஃபுல்லா தொங்க விட்டுக்கிட்டு சிரிச்சிட்டு இருந்திருக்குது. இதை இவங்க பாட்டி கவனிச்சிருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு ஒரு மாதிரி உறைஞ்சு போய் நின்றுருக்கிறாங்க. அவங்களுக்கு இது ஒன்றும் புதுசு கிடையாது. ஆனால் அன்னைக்கு ஏன் அவங்க அதை பார்த்து உறைஞ்சு போய் நின்றுருக்கிறாங்கிறது அவங்களுக்கே தெரியலையாங்க.
அவங்களுக்கு ஒரு மாதிரி வித்தியாசமா இருந்திருக்குது. அதாவது மேலே காயத்ரியோட சித்திக்கு அந்த இன்சிடென்ட் நடந்துட்டு இருக்கும்போது தான் இந்த பாட்டியும் கீழே இருந்து அதே கருப்பு உருவத்தை பார்த்துருக்குறாங்க. இப்போ அந்த கருப்பு உருவம் அங்கேருந்து மறைஞ்சதுக்கு அப்புறமா அவங்களுமே பதறி அடிச்சுட்டு உள்ள ஓடி வந்திருக்கிறாங்க. இந்த டைம் பார்த்து இதே சேம் டைம்ல காயத்ரியோட அம்மா, அதாவது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் சொன்னேன் இல்லையா, இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல 2 ரூம் இருக்குதான். அதுல ஒரு ரூமை ஓபன் பண்ணிருக்கிறாங்க. எதர்ச்சியா உள்ள போறதுக்கு ஓபன் பண்ணிருக்கிறாங்க. குழந்தைங்க 2 பேர் வெளியே விளாண்டுட்டு இருக்கிறாங்க. பக்கத்து ரூமுக்கு வெளியே அந்த காரிடார்ல விளாண்டுட்டு இருக்கிறாங்க. அந்த டோரை ஓபன் பண்ணிட்டு உள்ள போயிருக்கிறாங்க. கட்டில் இருக்குமாங்க, ஃபர்னிஷ்டு ஒரு வீடாம். இத்தனைக்கும் நிறைய பொருட்கள் ஆல்ரெடி இருந்தவங்க யூஸ் பண்ண பொருட்களே தான் அந்த வீட்டுல இருந்திருக்குது. இந்த கட்டில்ல ஒரு கருப்பு உருவம் உட்கார்ந்து இருந்திருக்குது. கதவை திறந்த ஸ்பாட்ல டக்குன்னு அந்த ஒரு 2 செகண்டாங்க அப்படியே மறைஞ்சு இந்த பக்கத்துல இருக்கிற ஜன்னல் வழியா வெளியே போயிருச்சாங்க. தூக்கி போட்டிருக்குது காயத்ரியோட அம்மாக்கு. அப்படியே நின்றுருக்குறாங்க அவங்களும் உறைஞ்சு போய். இந்த நேரம் பார்த்து காயத்ரி அவங்களுக்கு உள்ள வந்த கருப்பு உருவம் இருக்க தெரியாது இல்லையா, இவங்க அம்மா பார்த்ததை அவங்க பார்க்கல. வேகமா ஓடி வந்து இந்த கட்டில்ல போய் குதிச்சிருக்கிறாங்க. இவங்க அவங்கள மண்டையிலே நறுக்குன்னு கொட்டி தூக்கிட்டு இங்கெல்லாம் இருக்கக்கூடாது வா போலாம்னு சொல்லிட்டு அந்த கதவு முட்டு கீழே வந்துட்டாங்களாங்க. இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இன்சிடென்ட் நடந்திருக்குது இந்த வீட்டுக்குள்ள. இது போக அங்கங்க சிரஞ்சி ஊசி அது இதுன்னு கிடக்குது இல்லையா, தப்புச்சோம் பொழைச்சோன்னு சொல்லிட்டு எல்லாருமே அந்த வீட்டை விட்டு ஓடி வந்திருக்கிறாங்க. போன அதே ஷேர் ஆட்டோ அந்த வீட்டு வாசல்ல வச்சு இந்த வண்டியை திருப்பும் போதே டயர் பஞ்சர் ஆயிடுது. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமா வீட்டுக்கு வெளியவே தாங்க உட்கார்ந்துருக்கிறாங்க. வீட்டோட சாவி கையில இருக்கு, வீடு பின்னாடி இருக்கு, குடும்பமே தெருல இருக்கு. அந்த வீடே ஒரு சுடுகாடாங்க. எல்லாருக்கும் எப்படிங்க எல்லா இடத்துலயும் ஒரு கருப்பு உருவம் தெரியும்? எல்லாருக்கும் எப்படிங்க ஒரு வீட்டுக்குள்ள இவ்வளவு அமானுஷ்யங்கள் நடக்கும்? நான் ஃபர்ஸ்ட் டைமா இந்த மாதிரி ஒரு ஸ்டோரியை கேட்குறேங்க. கேட்கும் போது எனக்கே ஒரு மாதிரி ரொம்ப த்ரில்லிங்கா இருந்துச்சு. உங்களுக்குமே அந்த அளவுக்கு த்ரில்லிங் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அந்த வீட்டுல இந்த ஆட்டோ ரெடி ஆனதுக்கு அப்புறமா அவங்க மாமா வீட்டுக்கு எல்லாருமே கிளம்பி போயிடுறாங்க. சண்டே முடியுது. சண்டே அவங்க வீட்டுல இதை பத்தின டாபிக் தானாங்க.
இப்போ இந்த ரெண்டல் வீட்ல இருந்து வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா காயத்ரி இந்த கதையை அனுப்புனாங்க இல்லையா, அந்த பொண்ணுக்கும் அவங்களோட அண்ணன், அதாவது மாமாவோட பையன், இவங்க 2 பேருக்குமே ஹெவி ஃபீவராங்க. ஹாஸ்பிட்டலுக்குலாம் கூட்டு போயிருக்கிறாங்க. அப்படியுமே அவங்களுக்கு ஃபீவர் ஹை ஃபீவராக தாங்க இருந்திருக்குது. பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு கூட்டு போய் திருநீர் போடுறது, வேப்பிலையை வச்சு மந்திரிச்சு விடுறது, இந்த மாதிரிலாம் பண்ணதுக்கு அப்புறமா தான் ஓரளவுக்கு அவங்களுக்கு செட்டில் ஆச்சாங்க.
இப்போ அவங்களோட மாமா வேற ஒரு வீடு பார்த்து அந்த வீட்டுக்கு அவங்க மாமா, அத்தை, அப்பா, அம்மா எல்லாருமே போயிருக்கிறாங்க.
இதோட விடலைங்க, இதுக்கப்புறம் தான் ஆட்டமே ஆரம்பிச்சிருக்குது.